வணக்கம் நேயர்களே, ஸ்டார்ஸ் ரூஃப் யூடியூப் சேனலுக்காக உங்களுடன் காஜா முகமது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்குறது வந்து அந்த பெரிய ஒரு ட்ரெஸ் ஒர்க் தான் பார்த்துட்ருக்கீங்க. இதோட சைஸ் பார்த்திங்கன்னா ஃபேனோட சைஸ் வந்து 68 அடி போட்டிருக்கோம். இது எப்படின்னா இந்த இடமே வந்து ஒரு கோசான ஏரியா. அதாவது ஒரு பக்கம் வந்து 68 அடி வரும், ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா 25 அடி வரும். ஸோ ஒரு எஜ் வந்து 68 அடி, ஒரு எஜ் வந்து 25 அடி. ஸோ இதுக்கு தான் நம்ம வந்து ஃபேப்ரிகேஷன் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். அந்த ஃபேப்ரிகேஷனோட ஒர்க் வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கு இந்த வேலை பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் வந்து கண்டினியூஸாக பார்க்கலாம். ரூஃபிங் ஃபேப்ரிகேஷன் சம்மந்தமாக உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் என்கிட்ட எப்போ வேணாலும் கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு அது மாதிரி வந்து பெஸ்ட்டு ரேட்டில் பெஸ்ட்டு குவாலிட்டியாக நம்ம பண்ணி கொடுக்குறோம். ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா வந்து அவுட்ரு பைப் வந்து பார்த்திங்கன்னா 3க்கு 3 யூஸ் பண்ணியிருக்கோம். அது மாதிரி சென்டர் வந்து 3க்கு 3 யூஸ் பண்ணியிருக்கோம். உள்ள இன்டிமீட்டர் கிராஸ் எல்லாமே வந்து 80/40 3க்கு 1.5 யூஸ் பண்ணியிருக்கோம். பில்லர் பார்த்திங்கன்னா 6க்கு 6 பில்லர் யூஸ் பண்ணியிருக்கோம். அதாவது போஸ்ட் வந்து 6க்கு 6 போஸ்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து லென்த்துன்றதுனால வந்து நம்ம டிரான்ஸ்போர்ட்டேஷனில் வந்து 22 அடிக்கு மேலே எடுத்துகிட்டு போக முடியாது, 20 அடிக்கு மேலே எடுத்துகிட்டு போக முடியாதுன்றதுனால வந்து முதல்ல ட்ரெஸ்ஸை வந்து ஃபுல் லென்த்து போட்டுட்டு அதுக்கப்புறம் எல்லாமே கட் பண்ணுற மாதிரி ஜாயிண்ட்டு அங்கே போய் ஜாயின் பண்ணுற மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதோட ட்ரெஸ் ஒர்க் எல்லா ஒர்க்குமே நடந்துகிட்ருக்கு. அதான் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. ஃபேப்ரிகேஷன் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். மொத்தம் பார்த்தீங்கன்னா வந்து 5 ட்ரெஸ்ஸு, பெரிய ட்ரெஸ்ஸு, அதாவது ஒரு ஒரு ட்ரெஸ்ஸுமே ஒரு ஒரு அளவு வரும். அதுதான் நீங்கள் வீடியோவில் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ ட்ரெஸ்ஸோட ஃபேப்ரிகேஷன் ஒர்க் எல்லாம் முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து போஸ்ட் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா இதான் போஸ்ட், 6க்கு 6 போஸ்ட்டு. கீழே உள்ள பிளேட்டு கொடுத்து கிராஸ் வெர்டிக்கல் சப்போர்ட்லாம் கொடுத்து கொஞ்சம் பக்காவாக பண்ணிகிட்ருக்கோம். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ ஹைட் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட்டோட ஹைட் வந்து 20 அடி. ஸோ 20 அடி ஒரு லென்த் அப்படியே யூஸ் பண்ணியிருக்கோம். பாருங்கள், இப்போ வந்து போஸ்ட் ஒர்க் முடிஞ்சு போஸ்ட்டுக்கு வந்து ரெட் ஆக்சில் ஃபினிஷ் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்து வந்து ட்ரெஸ் ஒர்க் எல்லாமே முடிஞ்சுது. அடுத்து வந்து பர்லின் ஹோல்ஸ் போட்டு ஹோல்ஸ் நடந்துகிட்ருக்கு. பர்லின் ஹோல் போட்டுட்ருக்கோம். சைஸுக்கு ஏற்ற மாதிரி பர்லின் ஹோல்ஸ் போட்டுட்ருக்கோம். பர்லின் எல்லாமே பார்த்திங்கன்னா 80/40 தான், 3 கொன்ற பர்லின் யூஸ் பண்ணுறோம். அதோட வீடியோ தான் பார்க்குறீங்க. இது பார்த்திங்கன்னா போஸ்ட் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 5 ட்ரெஸ்ஸு 10 போஸ்ட்டு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து பர்லினோட ரெட் ஆக்சில் ஒர்க் நடந்துகிட்ருக்கு. இந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெட் ஆக்சில் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதாவது பர்லினுக்கும் ரெட் ஆக்சில் ஒர்க் எல்லாம் முடிஞ்சிருச்சு. ட்ரெஸ் ஒர்க்குக்கு வந்து ஃபைனல் வெல்டிங் ஃபினிஷ் பண்ணுறாங்க. ட்ரெஸ் ஒர்க்கும் வெல்டிங் எல்லாம் ஃபினிஷ் பண்ணி ட்ரெஸ் ஒர்க்கும் ரெட் ஆக்சில் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் வந்து கஸ்டமர் வந்து கலர் பெயிண்ட் பண்ணணும் அப்படின்னாங்க. ஸோ அவங்க நமக்கு சைட்லேயே போட்டு பண்ணிக்கிறாங்க, கலர் பெயிண்ட் பண்ணிக்கிறாங்க. இப்போ கலர் பெயிண்ட் பண்ணி மெட்டீரியல் எல்லாமே வண்டியில் ஏற்றியாச்சு. ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. கிட்டத்தட்ட 24 அடி ஒரே பீஸு வண்டியில் ஏற்றிட்டோம். ஏற்றிட்டு இப்போ எல்லா மெட்டீரியல் வந்து லோட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சைட்டு போயிட்டுருக்கு, அந்த வீடியோ தான் பார்த்துட்ருக்கீங்க. லோடிங் முடிஞ்சது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் லோடிங் முடிஞ்சு சைட்டுக்கு வந்து வண்டி எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். இப்போ வண்டி வந்து சைட்டில் லேண்ட் ஆயிடுச்சு. இப்போ சைட்டில் வந்து எல்லாமே வந்து அன்லோடிங் பண்ணிகிட்ருக்கோம். அன்லோடிங் எல்லாமே க்ரைன் மூலமாக தான் அன்லோடிங் பண்ணுறோம். இப்போ ட்ரெஸ் எல்லாமே அன்லோடிங் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இதுதான் சைட் பார்த்துருங்க, சைட்டை பார்த்துருங்க. இதுதான் சைட்டு. இதுதான் நான் சொன்னேன் இல்லையா, ஒரு பக்கம் வந்து 68 அடி வரும், ஒரு பக்கம் வந்து 25 அடி. ஸோ ஃபவுண்டேஷன் ஒர்க் ஆல்ரெடி நம்ம வந்து போல்டு எல்லாமே வச்சு ரெடியாக இருக்குது சைட்டில். அடுத்து வந்து பில்லர் போஸ்ட் எரெக்ஷன் பண்ணிவிட்டு ட்ரெஸ் எரெக்ஷன் பண்ணி பர்லின் போட்டு சீட்டு மாட்டணும். ஸோ இவ்வளோ இந்த ஒர்க் தான் இப்போ பெண்டிங் இருக்குது. இப்போ சைட்டில் வந்து மெட்டீரியல் எல்லாமே அன்லோட் ஆகிட்டுருக்கு. க்ரெயின் மூலமாக எல்லா மெட்டீரியலும் அன்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த வீடியோவை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. இப்போ வந்து போஸ்ட் வந்து எரெக்ஷன் பண்ணுறோம். அதே க்ரெயின் மூலமாக வந்து அன்லோடிங் முடிச்சுட்டு போஸ்ட் எல்லாமே எரெக்ஷன் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு போஸ்ட்டு எரெக்ஷன் பண்ணிகிட்ருக்கோம். போல் நட் எல்லாமே வச்சு ஃபவுண்டேஷன் போல் நட் எல்லாமே வச்சு ரெடியாக இருந்ததுனால எரெக்ஷன் ஒர்க் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அந்த ஃபஸ்ட்டு பில்லர் எரெக்ஷன் பண்ணுற வீடியோ தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. அப்படியே அடுத்தடுத்து எல்லா பில்லருமே எரெக்ஷன் பண்ணிடுவோம் இன்றைக்கி. முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து ட்ரெஸ்ஸை ஜாயின் பண்ணி ட்ரெஸ்ஸை வந்து எரெக்ஷன் பண்ணணும். அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் அதெல்லாம் பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லா போஸ்ட்டுமே எரெக்ஷன் பண்ணியாச்சு. அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு சைடு வந்து ஏரியா வந்து கொஞ்சம் லென்த்தாக இருக்கும், ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்டாக இருக்கும். இப்போ வந்து அடுத்து வந்து ட்ரெஸ்ஸை வந்து ஜாயின் பண்ணுறதுக்காக வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ ட்ரெஸ்ஸை ஜாயின் பண்ணிவிட்டு ரெடி ஆயிடுச்சுன்னா அடுத்து ட்ரெஸ்ஸை எரெக்ஷன் பண்ணணும். ஸோ அந்த வீடியோ தான் பார்த்துட்ருக்கீங்க. இதோட கண்டினியூஷன் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதோட பார்ட் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக பார்க்கலாம். Thanks நண்பர்களே.